இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அண்மைச் செய்தி. தஞ்சை அருகே பள்ளி ஆசிரியை கொல்லப்பட்ட விவகாரம் தொடர்பான அறிக்கையை செல்வ பெருந்தகை திருத்தியுள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அறிக்கையை செல்வ பெருந்தகை திருத்தியுள்ளார். தஞ்சை அருகே பள்ளி ஆசிரியை கொல்லப்பட்ட வழக்கில் அந்த அறிக்கையை செல்வ பெருந்தகை திருத்தியுள்ளார். முதலில் வெளியிட்ட அறிக்கையில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விடுமோ என்ற வார்த்தை இடம்பெற்றிருந்தது. முதலில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விடுமோ என்ற வார்த்தை இடம்பெற்றிருந்தது. தஞ்சை அருகே பள்ளி ஆசிரியை கொல்லப்பட்ட விவகாரம் தொடர்பான அறிக்கையை செல்வ பெருந்தகை திருத்தியுள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். முதலில் வெளியிட்ட அறிக்கையில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விடுமோ என்ற வார்த்தை இடம்பெற்றிருந்தது. செல்வ பெருந்தகை தற்போது அறிக்கையை திருத்தியுள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், தற்போது செல்வ பெருந்தகை அறிக்கையை திருத்தியுள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டைக்கு அருகில் இருக்கக்கூடிய மல்லிப்பட்டினம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணியாற்றி வந்த ரமணியை இன்று காலை வகுப்பறைக்குள்ளாக புகுந்து அவருடைய அவர் அவருடைய உறவினர் ஒருவர் வெட்டி கொலை செய்திருக்கக்கூடிய சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகத்தில் நாள்தோறும் நடைபெறக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள், கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் என நாள்தோறும் அரங்கேறக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளே திமுக அரசினுடைய மூன்றரை ஆண்டுகளுக்கு சாட்சியாக அமைந்திருப்பதாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கண்டனத்தையும் எதிர்ப்பையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசு பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என ஆசிரியர் சங்கங்களும் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து அதோடு தங்களுடைய கோரிக்கைகளையும் அரசுக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். அரசியல் கட்சி தலைவர்கள் பல்வேறு பல்வேறு தரப்பிடமிருந்தும் கண்டனங்கள் எழுந்த நிலையில் அதன் ஒரு பகுதியாக தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையும் இந்த சம்பவம் தொடர்பாக அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் மூன்றாவது பத்தியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வரிகளை பொறுத்தவரையில் பள்ளி போன்ற இடங்களில் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்க வேண்டும் எனவும், எக்காலத்திற்கும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும், இத்தகைய சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுமேயானால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதோ என்ற அச்சம் பொதுமக்கள் மத்தியில் தலை தூக்குவதற்கான வாய்ப்பாக அமைந்துவிடும் என்ற ஒரு மூன்று வரிகள் அடங்கிய அரசை விமர்சிக்கும் விதமாகவும் தமிழகத்தில் நிலவக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் வகையிலும் செல்வ பெருந்தகையினுடைய முதல் அறிக்கை குறிப்பிட்டிருந்தது. இந்த நேரத்தில் ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக மீண்டும் ஒரு திருத்தப்பட்ட அறிக்கை செல்வ பெருந்தகை அலுவலகத்திலிருந்து வரப்பெற்றிருக்கிறது. அதில் இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நடைபெறுமே ஆனால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதோ என்ற அச்சம் பொதுமக்கள் மத்தியில் தலை தூக்குவதற்கான வாய்ப்பாக அமைந்துவிடும் என்ற மூன்று வரிகள் மட்டும் நீக்கப்பட்டு தற்போது மீண்டும் அந்த திருத்தப்பட்ட அறிக்கையை செல்வ பெருந்தகை அலுவலகத்திலிருந்து வெளியிடப்பட்டிருப்பதாக காங்கிரஸ் கட்சி சார்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.